அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கோவையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு ஒரு பேர் ஆதரவு கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தற்போது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோவையில் நாம் தமிழர் கட்சியுடைய இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போறாங்க. இந்த ஒரு பொதுக்கூட்டத்திற்கு கோவையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கல்லூரி மாணவர்கள் ஆதரவு கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தற்போது தெரிய வந்திருக்கு. எந்த வகையில் அப்படின்னு பார்த்தோம்னா, கோவையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களிடம் நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறாங்க. இந்த ஒரு பொதுக்கூட்டம் நம்முடைய இனம் எழ வேண்டும் அப்படின்றதுக்காக நடத்துறாங்க அப்படின்னு ஒரு கேம்பெயின் மாதிரி நடத்தி மக்களை அதிகப்படியாக இந்த ஒரு இடத்திற்கு வர வச்சிருக்காங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய அருமை பெருமை எல்லா விஷயங்களுமே இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்களை தான் தெரிய வரும் அப்படின்ற காரணத்தினாலையும், அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட பேச்சாளர்களாக நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்களா அப்படின்னு ஒவ்வொருத்தருமே ஆச்சரியப்படணும் அப்படின்னா இந்த ஒரு பொதுக்கூட்டத்தை லைவ்ல பார்த்தா ஒரு பெரும்பாலான ஆதரவு நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும் அப்படின்ற காரணத்தினால கோவையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாணவர்கள் இந்த மாதிரி ஒரு கேம்பெயினை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. பொதுவாகவே இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகப்படியாக ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கல்லூரி மாணவர்கள் சீமானுடைய பேச்சை கேட்கறதுக்காகவே நாம் தமிழர் கட்சியுடைய எல்லா பொதுக்கூட்டங்களுமே கலந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது கோவையில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களும் சீமானுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு மக்களிடையே ஒரு சிறிய பிரச்சார வேலையை தற்போது மாணவர்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஊடகங்கள் பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய வெளிச்சம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே கல்லூரி மாணவர்கள் தாங்களாகவே முன்வந்து இந்த ஒரு இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் நம்முடைய ஒவ்வொரு தமிழர்களுமே நம் மறைந்த தலைவர்களுக்கு கண்ணீரஞ்சலி செலுத்தும் ஒரு நாள் அப்படின்ற காரணத்தினாலையும், இன்னொரு பக்கம் அந்த இடத்துல நம்ம அனைவருமே ஒன்று கூடி நம்முடைய ஆளுமையையும் வலிமையையும் காட்டியாகணும் அப்படின்ற காரணத்தினால தான் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்ச பிறகு சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா அந்த மாணவர்களுக்கு நேரில் நன்றி சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு சிறப்பு அனுமதி கொடுத்து அவங்கள ஃப்ரண்ட் ரோலையும் உட்கார வைக்க போறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.